ஆகாயம் பூத்ததென்ன, யாச நிலா காத்ததென்ன, வண்ணம் கொண்ட வானவில்லோ அழகில் தோத்ததென்ன, நிறம் மாறும் பூக்கள் எல்லாம் பாடாமல் பூத்ததென்ன, பனைமரத்து சோடிக்கிளி இரை தேடி பறந்ததெல்லாம் பழங்கதையானதென்ன, மல்லிகை மலரெடுத்து உன் கூந்தல் சுடிடவே ஏங்கிய நாட்களை தான் எங்க காணாமல் போனதென்ன, நற்சிந்தனையில் உருவாகி அன்பினிலே கருவாகி சுமக்காத அன்னை என உன்னை நானும் சுமந்தேனே. கடிகாரமுள் கூட ஓயாமல் சுற்றிடுமே, இணைந்திடும் ஒரு நொடியில் இதயமும் மகிழ்ந்திடுமே. மாமரத்தோப்பினிலே கனி தேடி அலைந்தவன்னா நான் விழிக்க சுவைத்தவனோ நாம தானே உமை பெண்ணே. பிரியாத நல் உறவில் பிரிவினை தந்திடவே ஏங்காத நாளினைவே என் பிரிவினை நீ தந்தாயோ. நிஜங்களை நீ மறந்து நிழல் தேடி நான் அலைய என்னை தவிக்கையும் விட்டாயோ. நான் படித்த புத்தகமும் பொய்க்கதை சொல்லிடுமா, மெய்கதை தோற்றிடுமா. இலவ மர பஞ்சமெல்லாம் காற்றடித்தால் பறந்திடுமே. இளவேனில் பொழுதினிலே என் இதயம் மகிழ்ந்திடுமே. உனக்காக நான் இருக்கேன், உறவாகி நான் சிறப்பேன் என சொன்னதெல்லாம் பொய்தானே. பொய் கொண்ட உறவில்ல மெய்தந்த உறவினிலே ஏனென்று புழுவாகி உனக்கான நான் துடிச்சேன். இந்த பாவி மனம் மகிழ்ந்திடுமே, உடை தேடி அலைந்திடுமே, விடியலும் வந்திடுமே. காலங்கள் புதர் சொல்லும் காத்திருக்கும் பைங்கிளியே.